மெய் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறை இன்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்தின்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை இது ஒரு வழி பாதை இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது நண்பர்களே நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்ய என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் ஆனந்தத்தோடும் நோயற்ற தன்மையோடும் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பரம்பரவை நிகழ்ச்சிக்கு செல்கிறேன் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல் ஒரு ஞானப்பெருமரின் தகவலை இங்கே காண்போம் நமது தமிழகம் ஒரு புண்ணிய பூமி இந்த புண்ணிய பூமி இறை ஞானத்தை தேடக்கூடிய தட்பவெப்ப நிலையோடு நமக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிறது இந்த தட்பவெப்ப நிலையை கொண்டுதான் ஞானம் என்கிற நிலையை தர்மம் மூலம் நிறைய ஞான பெருமக்கள் அடைந்து வருகிறார்கள் அதற்கேற்ப இந்த நிலம் அமைந்திருக்கிறது இந்த புண்ணிய பூமி தமிழகத்தை வணங்கி நிகழ்ச்சிக்கு செல்கிறேன் இந்த நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல் ஞான தகவலே அந்த ஞான தகவல் யார் வழங்கியிருக்கிறார் என்றால் பட்டினத்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஞானப் பெருமகன் அந்த ஞானப் பெருமகன் எங்கே பிறந்தார் காவிரி புகும் பட்டினம் என்று சொல்லக்கூடிய தற்பொழுது பூங்குவார் என்று வழங்கப்படும் ஒரு ஊரிலே பிறந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்து ஞானநிலை அடையும் போது அந்த செல்வத்தையெல்லாம் துறந்து இறைஞானம் ஒன்றதே நிலையானது காதரந்த ஊசியும் கான் கடை வாராதே என்கின்ற நிலையிலே அந்த காதரந்த ஊசியோடு நமக்கு வராது நாம் புருட்செல்வம் எவ்வளவு வைத்திருந்தாலும் அந்த புருட்செல்வம் கூட வராது நம்கூட வருவது ஒன்றே ஒன்று புறப்பருத்த நிலையில் இருக்க இருக்கும் ஞானநிலை என்று சொல்லக்கூடிய பெருங்கழிப்பு நிலையை அந்த பெருங்களிப்பு நிலையை உணர்ந்ததால் ஒழிய இறைவனை காண்பது அறிவு பிறம் பிறகு பிறப்பிருக்கும் நிலை வருதலும் அறிவு என்கின்ற தான் இங்கே கூறுகிறார் அவர் சொன்ன ஒரு கருத்து தேய்க்க ரொம்ப இணைக்குமா பேய் கரும்பு எங்கிருக்கிறது கரும்பு என்றால் என்ன அதை பற்றிய ஒரு சிறு விளக்கம் குறுகிய முடித்து விடுகிறேன் ஏனென்றால் நீங்கள் இதை நேரம் பார்க்க பார்ப்பதில்லை ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லக்கூடே ஒரு கருத்து விளங்க வேண்டும் என்றால் முடிந்தவரையும் முழுவதும் பாருங்கள் நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை சரியா எனவே இது உங்களுடைய சொந்த விருப்பம் எனவே முழுவதும் முடிந்தால் பாருங்கள் பார்த்துவிட்டு தெளிவுபெறுங்கள் தெளிவுப்திய நமக்கு ஒரு பொருள் சரி இப்பொழுது பார்ப்போம் பேய்கரும்பு இணைக்குமா பேய்கரும்பு என்பது என்ன கரும்புல வந்து நிறைய கரும்பு இருக்கு பொங்கல் கரும்பு இருக்கு ஆலை கரும்பு இருக்கு பேய்கரும்பு என்ற நிலைக்கு இந்த பேய் கரும்பு அந்த வாய்க்கால் ஓரம் நிறைய விளைந்திருக்கும் அந்த வயல்வெளியில பார்த்தீங்கன்னா கரும்பு இருக்கும் அந்த பேய்கரும்பு உப்பு கிடைக்கும் புரியுதுங்களா பே கரும்பு உப்பு கிடைக்கும் அது நுனி கரும்பு ரொம்ப உப்பு கிடைக்கும் சரியா சாதாரண கரும்பே மேலே உப்பு தான் கிடைக்கும் ஆனால் இந்த கரும்பு நுனி இனிக்கும் என்கிறார் எப்பொழுது கரும்பு நுனி நீக்கும் அதை பற்றிய விளக்கமே சரியா அதை பற்றி புரிந்து கொண்டால் நமக்கு ஓரளவு ஞானம் கிடைக்கும் ஞானம் என்பது என்ன ஞானம் என்பது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் ஞானம் என்பது நீங்கள் உணர்ந்து கொள்வது பிறர் சொல்லி கேட்பது அல்ல சரியா நாம் வந்து வழி வழி என்ன செய்யறோம் பிறர் சொல்வதை கேட்டுத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் உள்ளே செல்ல மறுக்கிறோம் அல்லது பயப்படுகிறோம் பயம் கூடாது ஏன் பிறர் ஒருத்தர் சொல்றார் அவர் அந்த நிலையை அடைந்துவிட்டுதானே உண்டு சொல்றார் எனவே அவர் அடையும் போது உங்களால் முடியாத நீங்களும் நானும் அவரும் யாருமே மனித பிறவியாக ஞானப்புற மக்கள் எல்லாருமே மனித பிறவியாக பிறந்துதான் ஞானநிலையடைந்து தெய்வ பிறவியாக மாறி இந்த பிறப்பிருக்கும் நிலையில இருந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள் எனவே அந்த நிலை வரும்போது அவருக்கு கிடைக்கும் போது நமக்கு ஏன் கிடைக்காது நமக்கும் கிடைக்கும் நாம் அந்த நிலைக்கு செல்ல மறுக்கிறோம் அல்லது பயப்படுகிறோம் பயத்தை விடுங்கள் அந்த ஐயத்தை நீக்கி நாம் இறைவனை நோக்கி செல்லுங்கள் இறைவன் இறைவன் உங்கள் உங்கள் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறான் உள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அந்த இறைவன் உள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கும் இறைவனை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உள்ளே தான் செல்ல வேண்டும் வெளியே செல்லக்கூடாது நாம் ஒரு கற்பனையான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கற்பனையை திறந்து விடுங்கள் நீங்கள் உணவு உண்டு எப்படி ருசியை உணர்ந்து கொள்வீர்களோ அதே போலதான் இறைவனின் நிலையை நீங்கள் உணர்ந்து கொண்டால் இந்த ஞான என்பது புரியாது பெரும் பெருங்களிப்பு என்ற நிலை புரியாது தவம் போது அந்த ஆனந்த நிலை நிலை அற்புத நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த உணர்ந்த நிலை அருமையான நிலை அந்த நிலையை உணர்ந்து உணர்ந்து விட்டால் உங்களுக்கு எதுவுமே தோன்றாதுங்க அவ்வளவு ஒரு ஆனந்த நிலை அந்த அற்புதமான நிலை அந்த நிலையை நீங்க உணர்ந்து உணர்ந்து நீங்க மகிழ்ந்து மகிழ்ந்து வாழ முடியும் சரியா உணர்ந்து உணருங்கள் கேட்காதீர்கள் நான் உட்பட என்ன நீங்கள் உள்ளே செல்லுங்கள் உணருங்கள் உணர்ந்து ஞானத்தை அடையுங்கள் சரி காதிருந்த ஊசியும் கான் கடைக்கன் வாராதே என்று சொன்னோம் அந்த ஞான பெருமகன் ஒரு கவியை ஏற்றிருக்கிறார் அந்த கவியிலே கரும்பை பற்றி சொல்லுகிறார் அந்த கரும்புதான் தான் இணைக்கும் என்கிறார் அந்த கரும்பின் அந்த கவியை நாம் இப்பொழுது காண்போம் அந்த கவி என்னவென்றால் கண்டம் கரியதாய் கண் மூன்று உடையதாய் அண்டத்தை போல் அடையதாய் தொண்டர் உடல் உருகி தித்தைக்கும் ஓங்கு புகழ் ஒற்றி கடல் ஓங்குபுகழ் ஒற்றி கடல் அருகே நிற்கும் கரும்பு கண்டம் கரியதாய் கண் மூன்று உடையதாய் அண்டத்தை போல் அடையியதாய் தொண்டர் உடல் உருக தித்தைக்கும் புகழ் ஒற்றி கடல் அருகே நிற்கும் கரும்பு இதுதான் கவி இந்த கவியில பார்த்தீங்கன்னா அற்புதமா கண்டம் கரியதாய் என்பது உடல் ஆன்மா பொருள் எதை வேண்டும் வைத்துக் கொள்ளலாம் கண்டம் கரியதாய் கரியது என்றால் கரிப்பு அந்த உப்பு கரிக்கும் நிலை சரியா இதான் உங்களுக்கு கரியதாய் அது இன்னொன்னு சொல்லலாம் இந்த கண்டம் என்பது இந்த பெருவெளி கூட குறிக்கும் அந்த பெருவெளி கரியது என்பது கருப்பு நிறத்தில் இருக்கும் ஒரு நிலை புரியுதா அது கூட எடுத்துக்கொள்ளலாம் இப்பொழுது இந்த கண்டம் கரியதா என்பது கரிப்பு நிலை எடுத்துக்கொள்வோம் சரியா கண்டம் கரியதாய் கண் மூன்றும் உடையதாய் இந்த கண்டம் என்று சொல்லக்கூடிய உடலிலே உப்பு கரித்த உடலிலே கண் மூன்றும் உடையதாய் என்றால் கண் மூன்று எங்க இருக்கிறது கண் மூன்று என்பது நம்ம நெற்றி பூர்வத்திலே அக்கண்ணா உடையத்தில் இருக்கிறது இதை வள்ளல் பெருமான் அழகாக கூறியிருக்கிறார் கூறியிருக்கிறார் அக்கண்ணா நிலையிலே இருக்கும் ஒரு அக்கண்ணா தவமே ஒன்று இருக்கிறது அந்த அக்கண்ண நிலையில இருந்து கொண்டு நெற்றி பூர்வத்திலே இருக்கும் ஆக்கிர நிலைதான் இங்கே அக்கண்ண நிலை சரியா இந்த கண் மூன்று என்பது அதுதான் அந்த முக்கண்ணன் என்று சொல்லக்கூடிய நிலை நெற்றி பூர்வமே அந்த நெற்றி புருவத்திலே நிலை கொண்டு கவனமற்றும் போது அங்கே நடனம் என்கின்ற கேள்வி தோன்றுகிறது நமது உடலிலே ஆதாரம் இருக்கிறது ஆறு ஏழு ஆதாரம் இருக்கிறது ஏழு ஏழு படிகள் இருக்கிறது அந்த ஏழு படிகளை கடக்கும் போது மூடாதாரம் என்கின்ற நிலை நிலையில் உள்ள அந்த குண்டலனி மேலெழுந்து சென்று நெற்றிபூர்வம் உச்சந்தலை என்று சொல்லக்கூடிய துரிய நிலைக்கு சென்று அங்கே இறைநிலை என்கின்ற பெருங்களிப்பு ஏற்படுகிறது அதாவது மூலாதாரம் சுவாதிஸ்தானம் மணிப்புரகம் அநாகதம் விசுக்தி ஆகினை துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு படைகள் தான் இந்த படிகள் இந்த படிகள் வழியாக அரவம் என்கின்ற பாம்பு நிலையிலே இருந்து சொல்வார்கள் அந்த அரவம் என்கின்ற பாம்பு முதுகுத்தண்டு வழியாக மேலேறி நமது உச்சந்தலையிலே நெற்றிபுருவத்திலையும் உச்சந்தலையிலையும் நிலை கொண்டு அங்கே பெருங்களிப்பு என்கின்ற நிலையை உருவாகிறது இதைத்தான் இங்கே சொல்கிறார் என்ன சொல்கிறார் அண்டத்தை போல் அதாவது கண் என்பது என்பது நெற்றிப்புருவம் அண்டத்தைப் போல் அழகிறது அண்டம் என்பது என்ன அண்டம் என்பது ஒரு அழகான நிலை ஒரு உணர்ச்சி பொங்கக்கூடிய நிலை ஒரு அகண்டகார காட்சி காணக்கூடிய நிலை அந்த நிலை அங்கே இருக்கிறது அந்த தவம் ஏற்றும் பொழுது அது உங்களுக்கு புரியும் தொண்டல் உடல் உருக திப்பிக்கும் புகழ் தொண்டல் உடல் உடல் எப்படி உருகும் அந்த தூய வெப்பம் சுத்த வெப்பம் அதுதான் தொண்டல் உடல் உருக ஒரு உருகநிலை வேண்டுமென்றால் அங்கே வெப்பம் தேவைப்படுகிறது அந்த வெப்பநிலை எப்படி இருக்க வேண்டும் என்றால் நல்ல வெப்பமாக இருக்க வேண்டும் அதாவது நம்ம வந்து தண்ணீர் கொதிப்பழிப்பிற்கு ஒரு வெப்பம் இருக்கிறது அதுபோல அந்த உடல் நிலையை கொதிக்க வைத்து அந்த வெப்பத்தின் மூலம் மேலேற்றக்கூடிய நிலைதான் தொண்டலின் மகாசக்தி இந்த வெப்பம் நல்ல வெப்பம் உடலை இந்த உப்புத்தன்மையை மாற்றக்கூடிய இனிப்புத்தன்மையாக கொண்டுவரக்கூடிய வெப்பநிலை தான் இங்கே அந்த இனிப்பு தன்மையாக இருக்கக்கூடிய மேலே பாகு இருக்கு இல்லையா அந்த பாகு பாகுநிலை தான் இங்கே மேலே இருக்கிறது துரிய நிலையிலே அங்கே அந்த இனிப்பு நிலை நுனிக்கரும்பு கரும்பு இனிக்க வேண்டும் என்றால் இந்த கரும்பு என்று சொல்லக்கூடிய உப்பு நிலை மாற வேண்டும் என்றால் நாம் தவம் என்கின்ற நிலையிலே குண்டலின் மகாசக்தியை மேலெழுப்ப வேண்டும் அப்படி மகா சக்தியை மேலெழுப்பும் போது அந்த நல்வெப்பம் மூலம் மேலெழுப்பும் போது ஏழு படிகளை கடந்து மேலே செல்லும் போது அங்கே பாகுநிலை உருவாகிறது அந்த பாகுநிலை தான் இங்கே அமுதம் இந்த அமுத தான் உங்களுக்கு இனிப்பு இதுதான் இனிக்கும் கரும்பு நுனி கூட இணைக்கும் நுனி மட்டுமில்லை நண்பர்களே முழு கரும்பும் இனிக்கும் அந்த முழு கரும்பும் இணைக்க வேண்டும் என்றால் இந்த பேய் கரும்பே இனிக்கு இந்த பேய்கரும்பு என்று சொல்லக்கூடிய இந்த உடல் ஆதாரத்தில் வழியாக செல்லும்போது இந்த உப்பு உள்ள இந்த இந்த பாண்டம் இந்த உப்பு நிறைந்த இந்த உடல் இனிப்பாக மாறி உங்களுக்கு அதாவது இறைநிலையை ஞான நிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் தவம் ஏற்ற வேண்டும் என்று சொல்றதுக்கூடியதுதான் கடைசி வரை என்ன சொல்ல பாருங்க கடல் அருகே நிற்கும் கரும்பு கடல் என்பது என்ன கடல் என்பது உங்களுக்கு உப்பு கறிக்கும் நிலை சரியா அந்த உப்பு கரிக்கும் நிலையை கரும்பாக மாற்ற வேண்டும் என்றால் கடல் அருகே நிற்கும் கரும்பு இதைத்தான் வேண்டும் கடல் அருகே என்றால் உப்பு கரித்த நிலை இந்த உப்பு கரித்த நிலை கரும்பு என்று சொல்லக்கூடிய இனிப்பு நிலையை இனிப்பு நிலை உணர வேண்டும் என்றால் ஞான நிலை அடைய வேண்டும் என்றால் உச்சந்தலையிலே அமுதம் சுரக்க வேண்டும் என்றால் நாம் தவம் ஏற்ற வேண்டும் தவம் ஏற்ற வேண்டும் தவம் ஏற்ற வேண்டும் இந்த தவத்தின் வழியாகத்தான் நீங்கள் மட்டுமே உணரக்கூடிய ஒரு நிலைதான் இது பிறர் அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் யாராலும் செய்ய முடியாது நீங்கள் உள்ளே சென்று உள்ளே சென்று கடவுளை இறைவனை கண்டால் வழிய அந்த இனிப்பு நிலையை உணர முடியாது அமுதத்தை சுவைக்க முடியாது அமுதத்தை சுவைக்க வேண்டும் என்றால் நீங்கள் உட்கடந்து உட்கடந்து செல்ல வேண்டும் உட்கடந்து செல்லும் போது இறைஞானம் கிட்டும் இறைஞானம் கிட்டும் போது அமுத நிலை உருவாகும் அந்த அமுத நிலை தான் இங்கே பேக்கரும் இனிக்கும் இதை பேய்க்கரும்பு இனிக்கும் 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 இனிப்பான பேக்கரும் நீங்கள் சுவைக்க வேண்டும் என்றால் இரையோடு இணையுங்கள் இரையோடு இணைந்தால் உங்களுக்கு கரும்பு மற்றும் கரும்பு எப்படி இணைக்கிறதோ அது போல வாழ்க்கையும் இணைக்கும் நீங்கள் நினைப்பது நடக்கும் கேட்பது கிடைக்கும் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எந்த மகிழ்வோடும் ஆனந்தத்தோடும் வாழ வேண்டும் நோயற்ற தன்மையோடு வாழ வேண்டும் என்று கூறி நீங்கள் அனைவரும் இந்த கருத்தினை புரிந்து கொண்டு இந்த என்று என்றுபடி மீண்டும் சந்திப்போம் சந்தித்துக் கொண்டே இருப்போம் நன்றி நண்பர்களே